மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே யங்கி, நீ மரம் விட்டு மரம் தாவும் மங்கி. ஒய் மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே யங்கி, நீ மரம் விட்டு மரம் தாவும் மங்கி. மூட்டைகளை சுமந்து திரியும் டாங்கி, பொய் மூட்டைகளை சுமந்து திரியும் டாங்கி, உன் மூக்கும் முதுகும் வீங்கும் உதை வாங்கி. ஹை மாட்டிக்கிட்டே, ஹே மாட்டிக்கிட்டே, ஹை ஹை மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே யங்கி, நீ மரம் விட்டு மரம் தாவும் மங்கி.
வியட்நாமிலே மூக்கை நுழைத்தாய் வில்லங்கமானது உன்கதி. பயத்தாலே மூலை முடுக்கெல்லாம் பதுங்கி வாழ்வதே உன் தலைவிதி.
ஹை ஹை வியட்நாமிலே மூக்கை நுழைத்தாய் வில்லங்கமானது உன்கதி. பயத்தாலே மூலை முடுக்கெல்லாம் பதுங்கி வாழ்வதே உன் தலைவிதி. அப்பாவி பலஸ்தீன் முஸ்லிம்களை லட்சக்கணக்கில் கொன்ற நீ பேயடா, இன்று தப்பவே முடியாமல் ஈரானின் வலையில் சிக்கி தவிக்கும் விசர்நாயடா, நீ ஒரு விசர்நாயடா. மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே யங்கி, நீ மரம் விட்டு மரம் தாவும் மங்கி. பொய் மூட்டைகளை சுமந்து திரியும் டாங்கி, உன் மூக்கும் முதுகும் வீங்கும் உதை வாங்கி. ஹை மாட்டிக்கிட்டே, ஹே மாட்டிக்கிட்டே, ஹை ஹை மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே யங்கி யங்கி, நீ மரம் விட்டு மரம் தாவும் மங்கி.